வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல எந்த விதமான நோய்களும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு 2 பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இப்போ பதிவுகளை பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்த பிறகு கால்கள் இரண்டும் ஒன்றாக சேர்க்கப்படுகிறது. கால்களை இந்த அளவுக்கு கொண்டு வரும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு வந்த பிறகு கால்களை இது போல ஸ்ப்ரெட் பண்றோம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு உங்களால இங்க முடிந்தா குடிக்கலாம், அப்படி இல்லைன்னா கைகளை இங்க வைக்கலாம், தவறு இல்லை. மேல இங்க உயர்த்துறோம் நம்மளுடைய உடம்ப. மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா உங்களுடைய மூளைக்கு நன்றாக ரத்த ஓட்டம் செலுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கண் பார்வை தெளிவடையும். உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இருதயம் மற்றும் நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஆஸ்மாக்கு வீசிங்க்குலாம் ரொம்ப நல்லது. ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். சக்கரவியாதிக்கு நல்லது. பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய தோள்பட்டை ஸ்தானத்திற்கு மிக நல்லது. நம்மளுடைய 12 ராஜ்ய உறுப்புகள் நன்றாக செயல்படுகிறது. உங்களுடைய மூட்டு ஸ்தானத்துக்கு நல்லது, பாதத்துக்கும் நல்லது. ஸ்லோவா டவுன் பண்றோம். இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு வேரியேஷன் பார்க்கலாம். கீழே ரைஸ் பண்றோம். இது இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய அந்த L4 L5 S1 பிரச்சனைகள் இருந்தால் இந்த பயிற்சிகள் செய்து கொண்டு வரும் பொழுது அது சீர்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். மற்றும் நம்மளுடைய உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. 25 எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது 1 2 3 இது போல எண்ணிக்கையில 25 எண்ணிக்கை ஸ்லோவா டவுன் பண்றோம். ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்த பிறகு
இரண்டாவது பயிற்சி, நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இங்க வைக்கலாம். அதாவது கைகளை பார்த்தீங்கன்னா இங்க வைக்கணும். கைகளை இங்க வச்சுட்டு சும்மா லைட்டா பேக்ல பெண்ட் பண்றோம். பின்ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியே விடப்படுகிறது. இப்போ இதுலயே இரண்டாவது நிலை. நம்ம இப்போ 2 பயிற்சிகள் பார்த்தோம். அதாவது முதல்ல செஞ்ச நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்ச ஆசனத்துடைய பேர் வந்து சேது பந்தாசனம். அதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எந்த விதமான நோய்களும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதுல இரண்டாவது பதிவு நம்ம பார்க்கும் பொழுது, இரண்டாவது பயிற்சின்னு பார்க்கும் பொழுது இப்ப பார்த்தது பார்த்தீங்கன்னா உஷ்டாசனம். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பேசிக் உண்டான ஒரு அடித்தளம் பார்க்கலாம். இரண்டாவது வந்து பின்புறமாக வளைந்து நம்முடைய கணுக்காலை பிடிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து அடுத்த நிலை. இதுலயும் செய்யும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இந்த பகுதியில நம்ம பின்ஸ்தானம் செல்லும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடைகிறது, பின்ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. அப்போ இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, உங்களுடைய நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு இது போல பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய தலைவலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது தலைவலி சரி செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய ஸ்பைனல் கார்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவுகளாக பார்க்கலாம். இந்த 2 ஆசனங்களும் சரி, உடல் பருமன் வந்து குறையும். அதே போல நரம்பு தளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது, இடுப்பு ஸ்தானத்துக்கும் ரொம்ப நல்லது, உங்களுடைய கால் மூட்டு ஸ்தானத்துக்கும் ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய பாதத்திற்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். நம்ம பார்த்த இந்த 4 பயிற்சிகளும், அதாவது நம்ம ஒண்ணு செய்ய முடியலன்னா ஒண்ணு செய்யலாம் என்ற ஒரு நிலையில சொல்லப்பட்டது. உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த பயிற்சி என்பது செய்து கொண்டு வரலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம ஒரு 2 சுற்றுகள் செய்து கொண்டு வரும் பொழுது உடம்புல எந்த விதமான நோய்களும் வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.